அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கடினமான குணம் படைத்தவர்கள் மென்மையாக மாற ஓத வேண்டிய ஒரு மிகச்சிறந்த வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்னுடைய கணவன் ரொம்ப கோபமானவராக இருக்கார், அவருடைய உள்ளம் ரொம்ப கடினமாக இருக்குது, அவருடைய உள்ளம் மாறுறதுக்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்னும் சில பேர் என்னுடைய பிள்ளைகள் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்காங்க, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இந்த வஜீஃபாவை. நம்ம ஒரே ஒரு முறை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே போதுமானது. அவங்க வாழ்நாள் முழுக்க உங்ககிட்ட மென்மையாக நடந்துக்குவாங்க. ஆனால் இந்த வஜீஃபா செய்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் எடுக்கும். நீங்கள் அந்த நேரத்தை பார்க்காம அவங்களுடைய குணம் மாறணும் அப்படிங்கிற ஒரே சிந்தனையில் இதை நீங்கள் நல்ல முறையில் முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மாற்றத்தை நீங்கள் உடனே பார்க்கலாம். இப்போது அந்த வஜீஃபாவை நம்ம பார்க்கலாம். இந்த அமலை நீங்கள் தொடங்கிறதுக்கு முன்னாடி நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் தனிமையில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு உறுதியாக தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த அமலை நீங்கள் செய்யணும். அதாவது நான் ஓதி முடிக்கிற வரைக்கும் என்னை யாருமே இந்த நேரத்தில் தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணக்கூடிய அந்த நேரத்தை முடிவு செஞ்சு நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு பதினோரு முறை தரூதை இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமமான யா சபூர் அப்படிங்கிற இந்த திருநாமத்தை ஒரே இருப்பில் நீங்கள் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு முறை ஓதி இறுதியாக சூரா அல் அராஃபில் வரக்கூடிய நூற்றி இருபத்தி ஆறாவது வசனமான இந்த ஒரு வசனத்தை மூன்று முறை ஓதிட்டு அதற்கு பிறகு தரூத இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் பதினோரு முறை ஓதி முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. நீங்கள் மாறணும்னு நினைக்கக்கூடிய அந்த நபர் உங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, பக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்னா இந்த அமலை முடிச்சுட்டு தண்ணியை பக்கத்துலேயே வச்சு அதில் கடைசியாக நீங்கள் ஓதி ஊதிட்டு அந்த தண்ணியை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருங்க. இல்லை தூரமாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் துவா செஞ்சால் மட்டுமே போதுமானது. அல்லது அவங்களுடைய படம் ஏதாவது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த படத்து மேலே ஊதிக்கலாம். இவங்களுடைய குணத்தை அல்லாஹ்வே நீ நல்ல மென்மையான குணமாக மாற்றி கொடு அப்படின்னு. சூரா அல் அராஃபில் வரக்கூடிய அந்த வசனம் என்ன அப்படின்னா, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரவ் வதவஃபனா முஸ்லிமீன். இந்த வசனத்தை மூன்று முறை ஓதிக்கோங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவனே, எங்கள் மீது பொறுமையையும் உறுதியையும் பொழிவாயாக, முஸ்லிம்களாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக எங்களை ஆக்கி எங்கள் ஆத்மாக்களை கைப்பற்றி கொள்வாயாக. இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் ஒரு முறை உங்களுடைய மனம் விரும்பக்கூடிய அந்த நபர் மென்மையாக மாறணும் அப்படின்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஆயுள் முழுக்க அவங்களுடைய அன்பு உங்களுக்கு நசீபாக கிடைக்கும். இன்னும் அவங்களுடைய குணம் உங்ககிட்ட மட்டும் கிடையாது, மற்ற எல்லா நபர்கள்கிட்டையுமே அவங்க ரொம்ப பொறுமையாக மென்மையாக நடந்துக்குவாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை நல்ல முறையில் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் நிறைவு செய்து பாருங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய குணத்தையும் மென்மையாக மாற்றுவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.